நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற புஞ்சை புளியம்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 லட்சம் ரூபாய்க்கு நிலக்கடலை காய் ஏலம் நடந்திருக்குதுங்க. 30/10/2025 வியாழக்கிழமை நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 355 மூட்டைகள் இல்லைங்க, 14,089 கிலோ காய்ந்த நிலக்கடலைக்காய் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் காயோட தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 56 ரூபா 90 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 70 ரூபா 50 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் நிலக்கடலை சாகுபடி பண்ணிக்கிற விவசாயிகளுங்க இப்போ வித்துட்டு இருக்கிற இந்த விலை போதுமானதாக இருக்குதா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் பகுதியில் ஒரு ஏக்கர் நிலக்கடலை சாகுபடி பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுது, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்குது அப்படிங்கிற தகவலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க விவசாய விளைபொருட்களை கொண்டு போய் விற்கும் போதுங்க விவசாயிட்டு எந்த ஒரு கமிஷனும் மண்டியில் சார்ஜ் பண்ணுறது இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி மண்டியில் பயன்படுத்திக்கங்க. நன்றி.